بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, صِفَةُ صَلَاةِ النَّبِيّ உடைய இந்த வகுப்பில் தக்பீர் சொல்வது, அதாவது அல்லாஹு அக்பர் என்று சொல்லி தொழுகையை ஆரம்பிப்பது, அந்த தக்பீர் தொடர்பாக நாம் இன்ஷா அல்லாஹ் ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்கலாம். முதலாவது ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். தக்பீர் என்று சொன்னாலே அல்லாஹு அக்பர் என்று கூறுவது, கைகளை உயர்த்துவது தக்பீர் கிடையாது. கைகளை உயர்த்துவதை இரு கைகளை உயர்த்துவது என்றுதான் சொல்வார்கள். இரு கைகள் உயர்த்துவதற்கு தக்பீர் என்று பெயர் அல்ல. தக்பீர் என்று சொன்னால் அல்லாஹு அக்பர் என்று மொழிவது. ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், ثم كان صلى الله عليه وسلم يستفتح الصلاة بقوله الله أكبر. ஹதீஸில் வந்திருக்கிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தொழுகையை அல்லாஹு அக்பர் என்கிற தக்பீரை கொண்டு ஆரம்பிப்பார்கள். இங்குதான் தொழுகை ஆரம்பமாகிறது. தொழுகையுடைய ஆரம்பமே இந்த அல்லாஹு அக்பர் என்கிற தக்பீர் தான். இந்த தக்பீரை தான் தக்பீர் தஹரீம், தக்பீர் தஹரீமா என்று எல்லாம் சொல்வார்கள். தஹரீம், தஹரீமா என்று சொன்னால் ஹராமாக்கக்கூடிய, மற்ற விஷயங்களை ஹராம் ஆக்கக்கூடிய தக்பீர் என்று அர்த்தம். அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் சொல்லி தொழுகை ஆரம்பித்து விட்டால் அடுத்து பேசுவது ஹராம், அடுத்து சாப்பிடுவது ஹராம், இங்கங்கு நடப்பது ஹராம், தரையுயர்த்தி மேலே பார்ப்பது ஹராம், பிற மக்களோடு பேசுவது ஹராம். இப்படி தொழுகையை சாராத பல ஹலாலான காரியங்கள் தொழுகைக்கு சற்று முன்பு அது ஹலாலாக இருந்தது, அல்லாஹ் அக்பர் என்று தொழுகையில் நுழைந்த பிறகு அது ஹராமாக மாறிவிடுகிறது. எனவே அந்த ஒரு புனிதத்தை தொழுகைக்கு தரக்கூடிய ஒரு தக்பீர் தான் அந்த அல்லாஹு அக்பர் என்கிற முதல் தக்பீர். அதற்காக தான் அதை தக்பீர் தஹரீம், தக்பீர் தஹரீமா என்று சொல்வார்கள். அடுத்து ஷேக் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹு அக்பர் என்று ரசூல் அவர்கள் சொல்லி தன்னுடைய தொழுகை ஆரம்பிப்பார்கள். இதைதான் அந்த சரியாக தொழாத அந்த சஹாபி தொழுகையை முறையாக தொழாத அந்த அவசரமாக தொழுத இந்த சஹாபியை அழைத்து ரசூலுல்லாஹி அவர்கள் தொழுகை முறையை சொல்லிக் கொடுத்தாரே, அந்த ஹதீஸிலும் பார்த்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை பார்த்து சொன்னார்கள், நீ தொழுகைக்காக நின்றால் அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் சொல், அதற்கடுத்து இலகுவான வசனங்களை ஓது. எனவே அந்த ஹதீஸில் ரசூல் அவர்கள் அந்த சஹாபிக்கு கட்டளையிட்டதும் அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் சொல்வது. ஏற்கனவே நாம் சொல்லியிருக்கிறோம், இந்த முதல் தக்பீர் அல்லாஹு அக்பர் இது தொழுகையுடைய ருக்குன், இது தொழுகையுடைய அர்க்கான்களில் ஒன்று. ஆம், அடுத்த தக்பீர்கள் ருக்குக்கு போகும் பொழுது அல்லாஹ் அக்பர் சொல்வது, சஜிதாக்கு போகும் பொழுது, சஜிதாவிலிருந்து எழும் பொழுது அந்த தக்பீர்கள் வாஜிப், கடமை. ஆனால் எல்லா தக்பீர்களும் குறைந்தது கடமை அல்லது அதை விட உயர்ந்த ஒரு படித்தரம் ருக்குன், தூண் என்கிற தரத்தில் தான் உண்டு, சுன்னத்து கிடையாது. தக்பீர் சொல்ல மறந்தால் சஜிதா சஹு அவசியம் செய்ய வேண்டும். தக்பீர் தஹ்ரீமா சொல்ல மறந்து விட்டால் அவசியம் தொழுகையை மீண்டும் தொழ வேண்டும் என்பதை நாம் படித்திருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இதா கும்த இலா ஸலாத்தி ஃபஅஸ்பிகில் வுது ஸும்ம இஸ்தக்பிலில் கிப்லத ஃபகப்பிர். நீ தொழுகைக்காக நின்றால் வுது செய், கிப்லாவை முன்னோக்கு மற்றும் தக்பீர் சொல். இப்படி தக்பீர் தஹ்ரீமா தக்பீர் சொல்லி தொழுகையை ஆரம்பிப்பது இது தொழுகையுடைய தூண்களில் ஒன்று. இன்னஹு லா தத்திம்மு ஸலாத்துன் லிஅஹதின் மினன் நாஸி ஹத்தா யதவத்தா ஃபயதஅ அல் வதுஅ மவாதிஅ சும்ம யகூல் அல்லாஹு அக்பர். இன்னொரு செய்தியில் ஒருவருடைய தொழுகை நிறைவேறாது, பூர்த்தியாகாது எதுவரை முறையாக உது செய்து உதுவுடைய அங்கங்களில் உதுவுடைய பகுதிகளில் சரியாக தண்ணீரை கொண்டு போய் சேர்த்து பிறகு அல்லாஹு அக்பர் என்று சொல்லி தொழுகை ஆரம்பிக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக பார்க்கிறோம். இதுதான் அந்த சஹாபியை பார்த்து ரசூல் அவர்கள் சொன்னது. அதே போல இந்த தூய்மை தஹாரத் என்பது எப்படி தொழுகைக்கு அவசியமாக இருக்கிறதோ, தொழுகையை ஆரம்பிப்பதற்கு முன்னால் செய்யக்கூடிய ஒரு காரியமோ, அதே போல்தான் இந்த தக்பீர் தான் தொழுகையை முறையாக ஆரம்பிக்கக்கூடிய ஒரு விஷயம். எனவேதான் மிஃப்தாஹு ஸலாத்தி அத்-துஹூர் வ தஹ்ரீமுஹா அத்-தக்பீர் என்று வந்திருக்கிறது. தொழுகையின் சாவி இந்த தூய்மை. தூய்மை இல்லை என்றால் தொழுகை ஆகாது, சேராது. அதே போல்தான் தொழுகை என்கிற இபாதத்தை தொடங்கி மற்ற விஷயங்களை ஹராமாக்கக்கூடிய, பேசுவது, சாப்பிடுவது, நடப்பது போன்ற விஷயங்களை ஹராமாக்கக்கூடியதுதான் இந்த தக்பீர் என்று வந்திருக்கிறது. இப்படி அன்பானவர்களே, இந்த தக்பீரை சொன்னால்தான் தொழுகை ஆரம்பிக்கும். இப்போது சொன்ன ஹதீசுகளை எல்லாம் வைத்து சுருக்கமாக சொல்வதாக இருந்தால், இந்த தக்பீர் சொன்னால்தான் தொழுகையே ஆரம்பிக்கும். தக்பீர் இல்லாமல் தொழுகை ஆரம்பிக்கவே செய்யாது. தக்பீரே சொல்லாமல் வெறுமனே கையை மாத்திரம் உயர்த்திவிட்டு அடுத்து சூரத்துல் ஃபாத்திஹா ஓத ஆரம்பித்து விட்டால் அது தொழுகையாக ஏற்றுக்கொள்ளப்படாது. சரியா? எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸிலே சொன்னார்கள், தொழுகையின் சாவி தூய்மை உது ஆகும். தொழுகையில் நுழைந்து மற்ற விஷயங்களை ஹராமாக்கக்கூடிய காரியம்தான் இந்த தக்பீர் ஆகும். மீண்டும் ஹலாலாக்கக்கூடிய விஷயம்தான் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி என்று தொழுகை முடிக்கும் பொழுது சலாம் சொல்வதாகும் என்று ஹதீஸிலே வந்திருக்கிறது. இந்த விஷயத்தில் பெரும்பாலான அறிஞர்கள் ஒற்றுமையாக இருக்கிறார்கள். அதாவது அல்லாஹு அக்பர் என்று சொல்லிதான் தொழுகையை ஆரம்பிக்க வேண்டும். ஆம், இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா அவர்கள் எந்த வார்த்தையை கொண்டு அல்லாஹ்வை மகிமைப்படுத்தும் விதமாக எந்த வார்த்தையை சொல்லி தொழுகை ஆரம்பித்தாலும் தொழுகை சேரும் என்பதாக இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா அவருடைய கருத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் ஹதீசுகளில் வந்த வார்த்தையோ அல்லாஹு அக்பர், தெளிவாக அல்லாஹு அக்பர் என்கிற வார்த்தை வந்திருக்கிறது, தக்பீர் என்கிற வார்த்தை வந்திருக்கிறது. தக்பீர் என்கிற வார்த்தை மட்டுமே வந்திருந்தால் தக்பீர் கொண்டு தொழுகை ஆரம்பிக்க வேண்டும் என்று தக்பீர் என்கிற வார்த்தை மட்டுமே வந்திருந்தால் அங்கு மற்ற திக்ருடைய வார்த்தைகளுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும் எடுப்பதற்கு. ஏனெனில் தக்பீர் என்கிற வார்த்தையை அல்லாஹு அக்பர் சொல்வது என்கிற அர்த்தத்திலும் பயன்படுத்துவார்கள். அதே நேரத்தில் ஏதாவது ஒரு தஸ்பீ, எப்படி தஸ்பீ நாம் பேச்சு வழக்கிலே தஸ்பீ செய்வது என்று சொல்வோம், தஸ்பீ செய்வது அது சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் என்று சொல்வதற்கு தான் உரிய வார்த்தை அந்த தஸ்பீ. ஆனால் இந்த தஸ்பீ என்கிற வார்த்தை ஜிக்ர் செய்வதற்கும் பொதுவாக நாம் பயன்படுத்துவோமா இல்லையா? நான் உட்கார்ந்து அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று ஜிக்ர் செய்திருந்தாலும் நான் இப்போதான் தஸ்பீ செய்தேன் என்று சொல்ல சொல்லலாம், தவறில்லை பேச்சு வழக்கிலே. அதே போல்தான் வேறு வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ்வை மகிமைப்படுத்தினாலும் ஜிக்ர் செய்தாலும் தக்பீர் செய்வது என்கிற வார்த்தை பொருந்தும். ஆனால் இந்த ஹதீசுகளிலே தக்பீரை கொண்டு இந்த தொழுகை ஆரம்பிக்க வேண்டும் என்று மாத்திரம் வரவில்லை, மாறாக அல்லாஹு அக்பர் என்கிற அந்த எக்ஸாக்ட் வார்த்தையையும் ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம். எனவே அல்லாஹு அக்பர் என்று சொல்லிதான் தொழுகை ஆரம்பிக்க முடியும். இதுதான் பெரும்பாலான அறிஞர்களுடைய கருத்து. இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா அவர்கள் மாத்திரம்தான் மகிமைப்படுத்தும் வேறு வார்த்தைகளை சொல்லியும் ஆரம்பிக்கலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
அதேபோல் தொழுகையில் குறிப்பாக இமாமாக இருந்து தொழ வைக்கும் பொழுது பிறருக்கு சப்தம் கேட்கும் விதமாக தக்பீர் சொல்ல வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னால் நிற்பவர்களுக்கு கேட்கும் விதமாக தக்பீர் சொல்லும் பொழுது தன்னுடைய சப்தத்தை உயர்த்துவார்கள், தன்னுடைய குரலை உயர்த்துவார்கள் என்று ஹதீஸில் பார்க்கிறோம். ஆம், ரசூலுல்லாஹி அவர்கள் நோய்வாய்ப்பட்ட பொழுது, குறிப்பாக தன்னுடைய வஃபாத்துக்கு முன்புள்ள நாட்களில் நோய்வாய்ப்பட்டிருக்கும் பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்வார்கள்? ரசூல் அவர்கள் அல்லாஹ் அக்பர் என்று சொல்ல ரசூலுடைய குரல் கேட்காது பின்னால் நிற்பவர்களுக்கு. எனவே ரசூலுடைய தக்பீரை கொண்டு போய் சேர்க்கும் விதமாக அபூபக்கர் என்ன செய்வார்கள்? சப்தமாக சொல்வார்கள். எனவே ரசூல் அவர்கள் தக்பீர் சொல்ல அந்த தக்பீரை அபூபக்கர் மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பார். அந்த விதத்தில் தான் இந்த காலத்தில் நாம் என்ன செய்கிறோம்? மைக் மைக்ரோஃபோனை பயன்படுத்துகிறோம். இமாமுடைய குரலை கொண்டு போய் சேர்க்கும் விதமாக தான் இந்த மைக்ரோஃபோன் அமைந்திருக்கிறது. எனவே சில சமயம் அந்த மைக்ரோஃபோன் வேலை செய்யவில்லை, இல்லை கரண்ட் போய்விட்டது என்று சொன்னால் அந்த நேரத்தில் மக்கள் அதிகமாக இருந்தால், குறிப்பாக இமாமுடைய சப்தம் கேட்காது என்று வரும் பொழுது இமாம் சொன்ன பிறகு மூன்றாவது நான்காவது சஃபில் நிற்கக்கூடிய ஒருவர் என்ன செய்யட்டும்? தக்பீரை சத்தமாக சொல்லட்டும். இப்படி இமாமுடைய சப்தத்தை கொண்டு போய் சேர்ப்பது அனுமதிக்கப்பட்டது. சொல்ல போனால் அதை செய்ய வேண்டும், மக்களுக்கு இமாமுடைய குரல் கேட்கவில்லை என்று சொன்னால். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் ஒரு ஹதீஸிலே, இதா கால அல் இமாம் அல்லாஹு அக்பர் ஃபகூலு அல்லாஹு அக்பர். இமாம் அல்லாஹு அக்பர் என்று சொன்னால் நீங்களும் அல்லாஹு அக்பர் சொல்லுங்கள். அதாவது பின்னால் நின்று தொழக்கூடியவர்கள் இமாம் அல்லாஹு அக்பர் என்று சொன்னால் நீங்களும் அல்லாஹு அக்பர் சொல்லுங்கள். எனவே இந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்து இமாமுக்கு பின்னால் முசல்லியாக நின்று தொழுதாலும் முசல்லிகள் என்ன செய்ய வேண்டும்? சத்தமாக கிடையாது, உதடுகளை அசைத்து உதடுகளை அசைத்து அல்லாஹு அக்பர் என்று அவர்களும் தக்பீர் சொல்ல வேண்டும். இமாம் அல்லாஹு அக்பர் என்று சொல்லும் பொழுதெல்லாம் பின்னால் நின்று தொழக்கூடிய முசல்லிகளும் அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் சொல்ல வேண்டும். உதடுகளை முசல்லிகளும் தக்பீர் சொல்ல வேண்டும். இது கட்டாய கடமைகளில் ஒன்று. இது தக்பீர் தொடர்பான சில விஷயங்கள். மேலும் அந்த தக்பீரை முறையாக சொல்ல வேண்டும். அல்லாஹு அக்பர் இந்த உச்சரிப்பு, அல்லாஹு அக்பர். பல பேர் இந்த உச்சரிப்பை பலவிதமாக என்ன செய்வார்கள், மாற்றி மாற்றி சொல்வார்கள். எனவே உச்சரிப்பு அல்லாஹு அக்பர், இந்த உச்சரிப்பை சரியாக நாம் பயிற்சி எடுத்து முறையாக சொல்ல வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைப்படி தன்னுடைய தொழுகையை முறையாக அமைத்துக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.